ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து பிளட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு முடி ரொம்ப கொட்டு வளராது, உடல் எடை வந்து குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் விடவே விடாதீங்க. வாரத்தில் 2 நாளாவது நீங்கள் வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த தடவை அதிகமாகவே கிடச்சிது. சரி, இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் சூப் வச்சு காட்டலாம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் காய வச்சு பொடி பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல வந்து சுடுதண்ணியில் போட்டு குடிங்க. நல்லாவே உடம்பு வந்து குறையும். நீங்கள் சூப்பாக கூட டெய்லி எடுத்துக்கலாம். இதனால் உங்களுக்கு வந்துட்டு பிளட்டு உடம்புல வந்து அதிகமாகும். இன்னொன்று வந்து உடல் எடை கம்மியாகும், முடியும் சூப்பராக உங்களுக்கு வளருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறேன். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு இல்லை அப்படின்னா கூட நமக்கு அதிகமாகுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நம்ம இதை வாரத்தில் ஒரு 2 நாள் கூட கொடுக்கலாம். நான் வந்து பருப்பு எடுத்துருக்கிறேன். பருப்பு வந்து அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் ஒரு தக்காளி. தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதை வந்து ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் வந்து டெய்லி எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்கள் உடம்பு வந்துட்டு வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குறையும். இப்போ பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம மூடி வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் ஒரு சாம்பாராக கூட எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம பொரியல் செஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் எப்படியாச்சும் நம்ம இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கும் போது நமக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து எடுத்துட்டேன். நான் வந்து இது வந்து தாளிக்காமல் எண்ணெய் இல்லாமல் வந்து சூப்பு இதை வந்து நான் சாப்பிட்டுக்குவேன். சில பேருக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக வேணும், கொஞ்சம் தாளித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி சாம்பார் தூள் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நீங்கள் தாளிச்சுக்கோங்க. அது சாப்பாட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வர மிளகா வந்துட்டு எடுத்துருக்கிறேன். போட்டு இப்படி தாளித்து கொட்டுறப்போ நமக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும், சாப்பாட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஓகேங்க, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, பாய்ங்க.